நாட்டில் நீங்கள் சொன்ன மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மழையவே காணும் போயிடுச்சு, மழையவே காணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கிறப்ப அதை பற்றி பேசக்கூடிய ஒரு கட்சி தான் இருக்குது, மற்றவர்கள் பேசுவதில்லை.
ம் ம்
மண் வளம், கனிம வளம், நீர் வளம் எல்லாமே பறி போயிடுச்சு. அதை பற்றி பேசுறதுக்கு இல்லாமல் இந்த ஊடகங்கள் இருக்குது, பேசக்கூடிய கட்சி ஒன்று தான். இப்போ பேசக்கூடிய இந்த மாதிரி கட்சிகளை தொடர்ச்சியாக அதை விட்டுட்டு வேறு எல்லா அரசியலும் இது மேலே திணிக்குது. அந்த ஊடகத்தினுடைய போக்கு உங்கள் பார்வையில் என்ன பார்க்குறீங்க?
அதாவது இங்க பாருங்க, எழுபத்தைந்து ஆண்டு கால இந்த திராவிட சித்தாந்தம், ஐம்பது ஆண்டு கால இந்த திராவிட ஆட்சி, இதன் எல்லாத்திலும் ஊடாக அவர்கள் சாதித்தது ஒண்ணும் இல்லைங்கிற காரணத்தினாலதான் ஒப்புக்காக நாங்கள் ஆயிரம் கொடுத்தோம், நாங்கள் ஐநூறு கொடுத்தோம், நாங்க பள்ளிகளுக்கு மாணவிகளுக்கு இதை செய்தோம் அதை செய்தோம்னு சொல்லிட்டு ஒரு விளம்பர அரசியல் அவர்கள் கொண்டு போய் தொடர்ச்சியாக செய்யறாங்க.
ம் ம்
ஆனா நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உண்மையான பெண் விடுதலை நடந்திருக்கா? உண்மையான பாலின சமத்துவத்தை நீங்க பண்ணிருக்கிறீங்களா? உண்மையான சமூக நீதியை நீங்க பெற்று தந்திருக்கிறீங்களா? அப்படி இருந்தோம் அப்படின்னா பெண்களுக்கான உண்மையான சமூக பொருளாதார அரசியல் விடுதலை இன்னைக்கு பெற்றிருந்தோம் அப்படின்னா பெண்ணாக நாம வந்து அஹ் துணிவோட இந்த அரசியல் களத்துல சுமூகமா நம்மளால கேள்வி எழுப்ப முடியும், நம்மளால பயணிக்க முடியும். ஆனா அந்த முன் உண்மையான முழுமையான விடுதலை பெண்கள் பெற்றிருக்கிறோமான ஒவ்வொரு பெண்களும் நம்மளே கேள்வி கேட்டுக்கணும், இல்ல அப்படிங்கிறது தான் பொருள்.
ம்
அப்போ எழுபத்தைந்து ஆண்டுகால திராவிட ஆட்சியில அது ஒரு ஏமாற்றமாகத்தான் முடிந்திருக்குது அப்படிங்கறதான் நம்ம இன்னைக்கு வந்து உணர வேண்டிய தேவையில இருக்கும். இப்ப பாருங்க, ஆஹ் ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, இந்த மாநில அரசாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு தலைவிரித்து ஆடக்கூடிய இந்த கஞ்சா, இந்த மது பழக்கம் போன்ற இந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, இதுக்கு கடுமையான சிட்ட சட்டத்தை வந்து அவர்கள் நடைமுறைப்படுத்தணும்.
ம் ம் ம்
ஒன்றிய அரசு அளவுல கடுமையான சட்டங்கள் ஏற்றப்பட்டாலும் மாநில அரசு அளவுல அதனை வந்து செயல்முறைப்படுத்தினாலும் இன்னைக்கும் வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகரித்து தானே வருது.
ம்
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகரித்து தானே வருது. நம்ம பேசக்கூடிய இந்த வேலையில இன்னைக்கு naam tamilar கட்சி புதுச்சேரியில போராடிக்கிட்டு இருக்க ஆர்த்திக்காக.
ம்
வெறும் ஒன்பது வயது ஒரு மகளுக்கு இப்படியான ஒரு கொடூரம் நடக்குது. தொடர்ச்சியாக கஞ்சா உபயோகமும் இந்த மாதிரியான மது பழக்கமும் அதிகரித்து வருது. அதை எதிர்த்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி என்ன செஞ்சிருக்கு? அதை வந்து தீவிரமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தோம்னா அரசியல் கட்சிகள் அதற்கான துரித நடவடிக்கை எடுத்து காலம் தாழ்த்தாம அதற்கான சட்டத்தை ஒழுங்கா உடன உடனடியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற இந்த அவசியத்துல எல்லாம் கவனம் செலுத்திருக்கிறா செலுத்திருக்கிறதா? இதுவே naam tamilar கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாகவோ சட்டமன்ற உறுப்பினர்களாகவோ இருந்தாங்க அப்படின்னா இதற்கான விளைவுகள் இவ்வளவு தூரம் காலம் தாழ்த்தப்பட்டிருக்குமா? எத்தனை நாட்களுக்கு பிறகு அந்த குழந்தைய நீங்க கண்டுபிடிச்சீங்க, அதுக்கு என்ன நடந்ததுன்னு பாத்தீங்க? சிசிடிவி கேமரா எதுக்கு வச்சுட்டு இருக்கீங்க? முன்கூட்டியே அந்த பிரச்சனை வராம தடுக்கிறதுக்கு தானே. இங்க அதுக்கு தானே சட்டம் ஒழுங்கு இருக்குது. எல்லா பிரச்சனையும் நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் சட்டத்தையும் தாமதமாக நீங்க வந்து ஏற்றுவீங்க அப்படின்னா எதுக்கு நீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இப்படி ஆஹ் மக்களை தொடர்ச்சியாக வந்து ஏமாத்தக்கூடிய ஒரு வேலையைத்தான் ஒரு விளம்பர அரசியலை, இன்னும் சொல்ல போனா இவங்க இவங்க பேருக்கு ஏத்த மாதிரி ஒரு மாடல் அரசு தான் நீங்க நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றிய அளவிலும் அதான் நடத்து, இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. ஒப்பீட்டளவில் அளவில பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் அதை வந்து நார்த்ல செய்யறாங்க, இவர்கள் வந்து இதை வந்து இங்க தென்னாடு தெ- தெ- தென் மாநிலத்துல செய்யறாங்க, இங்க தமிழ்நாட்டுல அவங்க செய்யறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான அரசியல் போக்கை தான் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால மக்களுக்கு மேலும் மேலும் துன்பங்கள் தான் அஹ், இழைக்கப்படுதே தவிர்த்து அவர்கள் உண்மையான சுதந்திரமும் விடுதலையும் பெறவில்லை அப்படிங்கறதான் இன்னைக்கு நம்ம வந்து அஹ், புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மையாக இருக்குது.